ஏஐ தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி தவறான கருத்தை பரப்பக்கூடாது. தேர்தல் ஆணையம் கேட்கும்போது ஏஐ தகவல்களை சமர்ப்பிக்க வேண்டும். அரசியல் கட்சிகளுக்கு கெடு விதிக்கும் தேர்தல் ஆணையம். இது குறித்த முழு விவரங்களை தெரிந்து கொள்ள உங்கள் vtamil சேனலில் பாருங்கள். இது தமிழர்களின் குரல். உண்மை, சமத்துவம், சமூக பொறுப்பு கொண்ட செய்திகளுக்கு உடனே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பம் மூலம் தேர்தல் பிரச்சாரங்களில் பரப்பப்படும் தவறான தகவல்களை குறித்த புகார் அளிக்கப்பட்ட 3 மணி நேரத்தில் நீக்க வேண்டும் என அரசியல் கட்சிகளுக்கு இந்திய தேர்தல் ஆணையம் கெடு விதித்துள்ளது. பீகாரில் நவம்பர் 6 மற்றும் 11 ஆகிய தேதிகளில் இரு கட்டங்களாக பேரவைத் தேர்தல் நடைபெற உள்ள நிலையில் அரசியலமைப்பு சட்டப்பிரிவு 324இன் கீழ் தனது அதிகாரங்களை பயன்படுத்தி தவறான தகவல்களை பகிரப்படுவதை தடுக்க இந்த நடவடிக்கையை தேர்தல் ஆணையம் மேற்கொண்டுள்ளது. இதுகுறித்து தேர்தல் ஆணையம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், தேர்தல் ஆணைய விதிகள் மற்றும் தகவல் தொழில்நுட்ப விதிகளின்படி ஏஐ உதவியுடன் உருவாக்கப்படும் புகைப்படங்கள், ஆடியோ, வீடியோ ஆகியவற்றை ஏஐயால் உருவாக்கப்பட்டது, எண்ம தொழில்நுட்பம் பயன்படுத்தப்பட்டுள்ளது போன்ற வாசகங்கள் இடம்பெற்றிருக்க வேண்டும். ஏஐ மூலம் உருவாக்கப்படும் தவறான தகவல்கள் கட்சிகளின் அதிகாரப்பூர்வ தளங்களில் இடம்பெற்றிருப்பதாக தேர்தல் ஆணையத்துக்கு புகார் அனுப்பப்பட்டு ஆணையம் உத்தரவிட்டால் அடுத்த 3 மணி நேரத்தில் நீக்க வேண்டும். ஏஐ பயன்படுத்தி உருவாக்கப்பட்ட அனைத்து தகவல்களையும் அரசியல் கட்சிகள் பாதுகாப்பாக வைத்திருக்க வேண்டும். தேர்தல் ஆணையம் கேட்கும்போது அவற்றை சமர்ப்பிக்க கட்சிகள் தயாராக இருக்க வேண்டும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.